கிரிக்கெட் ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கான நாள் ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னா அதற்கு ஒன் ஆஃப் the பெரிய ரீசன் செமிஃபைனலில் இங்கிலாந்தை பீட் பண்ணது தான். அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம கிளியராக பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். India versus England semifinal match west இண்டீஸில் இருக்கக்கூடிய கயானால நடந்துச்சு. பட் நேற்று ரெயினோட பிளே கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. இன் பிட்வீனில் நேற்று ரெயினோட டிஸ்டர்பன்சஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் அதை டீம் இந்தியா நல்லா ஓவர் கம் பண்ணிட்டாங்க. டாஸ் வின் பண்ண இங்கிலாந்து ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்றோம்னு சொல்லியிருந்தாங்க. மேபி அந்த டெசிஷன் கூட ரெயினால வந்ததாக இருக்குங்கிறது தான் என்னோட தாட். ஸோ அதன்படி ஓப்பனர்ஸா ரோஹித் அண்ட் விராட் கோலி களமிறங்கினாங்க. கோலி நல்ல ஒரு இன்டென்ட் ஷோ பண்ணாரு. பட் அதுக்கப்புறம் ராஸ் டோப்லியோட பால்ல கிளீன் போல்ட் ஆயிட்டு அவர் வெளியே போக அடுத்த வந்த ரிஷப் பண்டும் பெரிய அளவுக்கு ஜொலிக்கல. பட் ரோஹித் சர்மா ஒரு சைட்ல இருந்து வேற லெவல் பெர்ஃபார்மன்சஸ் பண்ணிட்டு இருந்தாரு. நேத்துக்கான மேட்ச்ல சிக்ஸஸ் அண்ட் ஃபோர்ஸ் அடிச்சிருந்தாலும் பிப்டி அடிக்கிறப்ப ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. அது வேற லெவல்ல இருக்கும். உங்களுக்கு அந்த சிக்ஸ் கொஞ்சம் ஸ்பெஷலா தெரிஞ்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. சூர்யா அண்ட் ஹர்திக் பாண்டியாட்ட இருந்து சூப்பர் பெர்ஃபார்மன்சஸ் வந்துச்சு. அண்ட் சூர்யாவும் லாஸ்ட் சில மேட்சஸ்ல பெரிய பெர்ஃபார்மன்சஸ் பண்ணல, ஒரு பிப்டி மட்டும் அடிச்சிருந்தாரு. பட் இந்த மேட்ச்ல, அதுவும் முக்கியமான மேட்ச்ல டீம் இந்தியாவுக்கு அவர் கொடுத்த கான்ட்ரிபியூஷன் ரொம்பவே பாக்குறதுக்கு அருமையா இருந்துச்சு. ஹர்திக் பாண்டியாவும் நல்ல ஃபயரி ஸ்டார்ட்டை கொடுத்துட்டு தான் அவரோட விக்கெட்டை கொடுத்தாரு. ஸோ இதன்படி டீம் இந்தியா ஓவரால் டுவெண்ட்டி ஓவர்ஸுக்கு நூத்தி எழுபத்தோரு ரன்களை ஸ்கோர் போர்டில் போட்டிருந்தாங்க. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ஜோர்டன் அதிகபட்சமா மூணு விக்கெட்ஸ் எடுத்திருந்தாரு. லியம் லிவிங்ஸ்டன் நல்ல பவுலிங் போட்டாலும் அவர் விக்கெட்லெஸ்ஸாக தான் போயிருந்தாரு. அவரை தவிர போட்ட மீதி எல்லா பவுலர்ஸும் தலா ஒவ்வொரு விக்கெட்ஸோட போயிருந்தாங்க. So one seventy two runs அடிக்கணும். டாப் கிளாஸ் ஓபனர்ஸா Jos Buttler and Phil Salt களமிறங்க ஜோஸ் பட்லர் ஒரு மூணு ஓவர்ஸ் டீம் இந்தியாவுக்கு தண்ணி காட்டாரு. குறிப்பா தேர்ட் ஓவர்ஸ்ல அர்ஷ்தீப் போட்டதுல மூணு பவுண்டரிஸ் அடிச்சு ஒரு ஸ்டெடி ஸ்டார்ட்டுக்கான நங்கூரத்தை அந்த ஓவர்ல போட்ட மாதிரி தெரிஞ்சு. பட் அதை பிரேக் பண்றதுக்கு தான் நம்மளோட ரோஹித் சர்மா அக்சர் பட்டேல தூக்கிட்டு வந்தாரு. அக்சர் போட்ட மொத பால்லேயே ஸ்விட்ச் கிட்ட அடிக்க போய் டாப் எட்ஜ் ஆகி அவரோட விக்கெட்டை கொடுத்துட்டு பெவிலியனுக்கு திரும்பியிருப்பாரு ஜோஸ் பட்லர். அடுத்த ஓவரே ஃபில் சால்ட் கிளீன் போல்ட் ஆக பவர் பிளேல டீம் இந்தியாவோட கைகள் நல்லாவே ஓங்கி இருந்துச்சு. அதுக்கு அடுத்து வந்த பேட்ஸ்மேன்ஸும் டக்கு டக்குன்னு விக்கெட்டை விட இங்கிலாந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங் ஃபேஸுக்கு தள்ளப்பட்டாங்க. அதிகபட்ச ரன்னே ஹாரி ப்ரூக் அடிச்ச இருபத்தஞ்சு ரன் மட்டும்தான். லியம் லிவிங்ஸ்டனும் ரன் அவுட் முறையில தனது விக்கெட்டை கொடுத்திருப்பாரு. பட் இருந்தாலும் அவருக்கு பேட்ல அந்த அளவுக்கு பட்டிருக்காது, கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருந்தார். டீம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னர்ஸா அக்சர் அண்ட் குல்தீப் வேற லெவல் பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே தலா மூணு மூணு விக்கெட்ஸ் எடுத்து நேத்துக்கான மேட்ச்ல இந்தியா கம்ஃபர்டபுளா வின் பண்றதுக்கு பெரிய உறுதுணையா இருந்தது இந்த ரெண்டு ஸ்பின்னர்ஸ் மட்டும்தான். இதை தவிர ஜஸ்பிரித் பும்ரா ரெண்டு விக்கெட்ஸ் எடுத்திருந்தாரு. So end of the day India win, Indian fans happy, எல்லாருமே ஹாப்பி. அடுத்த இன்னும் ஒரே ஒரு மேட்ச் இருக்கு, அதான் final match India versus South Africa in Barbados நடக்க போகுது. இந்த மேட்ச் ஆனது சாட்டர்டே நைட் நடக்கும். அந்த நாள் இந்தியன் ஃபேன்ஸுக்கு மறக்க முடியாத நாளாக அமையும். கண்டிப்பா ரோஹித் அண்ட் கோ வேர்ல்டு கப்பை தூக்குவாங்க. அப்படி நீங்களும் டீம் இந்தியா வின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஆர்எஸ் டபிள்யூசி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ன்ட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. டீம் இந்தியா ஷுவராகவே வின் பண்ணும். இன்னைக்கான வீடியோ அவ்வளவுதான். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் எக்ஸைட்டிங்காகவும் இருந்திருக்கும் சொல்லி நம்புறேன். நம்ம சேனல் இந்த மாதிரி கிரிக்கெட் ரிலேட்டட் அப்டேட்ஸ் எக்கச்சக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். அதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. முன்னாடி வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.